தொழுகையை விடுவது பெரும் பாவத்திலே உள்ளது என்பதாக இமாம் தஹபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி கூறுகிறார்கள். ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சொன்னார்கள், யார் தொழுகையை விடுவாரோ மறுமையுடைய நாளிலே ஃபிர்அவுன், ஹாமான், காரூன், உபை இப்னு கலஃபுடன் இவன் எழுப்பாட்டப்படுவான். சில மார்க்க அறிஞர்களுடைய கருத்து, யார் தொழாமல் மரணிக்கிறாரோ அவரை முஸ்லிம் மையவாடியில் கூட அடக்கம் செய்யக்கூடாது. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி, அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய இறைவனின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. தொடர்ந்து பெரும் பாவங்கள் என்ற தலைப்பிலே ஒவ்வொரு பாவங்களை பற்றி தெளிவாக ஒவ்வொரு பதிவில் பேசிக்கொண்டு வருகிறோம். அந்த பதிவுகளை பார்க்காத சகோதரர்கள் அதனுடைய ஃபுல் பிளேலிஸ்ட்டை கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தருகிறேன், செக் பண்ணி பார்த்துக் கொள்ளுங்கள். அதிகமான பிரயோஜனங்களை நீங்கள் அறிந்து கொள்வீர்கள். அந்த அடிப்படையில் இன்றைக்கு நாங்கள் பார்க்கக்கூடிய பெரும் பாவம் எது என்று சொன்னால் தர்க்குஸ் ஸலா, தொழுகையை விடுவது. அருமையானவர்களே, இஸ்லாத்துடைய கடமைகளில் மிக முக்கியமானது தொழுகை. ஏனைய கடமைகள் இந்த உலகத்திலே வைத்து தான் கடமையாக்கப்பட்டது. ஆனால் தொழுகையை மட்டும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை 7 வானத்துக்கு மேலால் அழைத்து கிஃப்டாக கொடுத்தான். இப்படியாப்பட்ட ஆச்சரியமானது தான் இந்த தொழுகை. இந்த தொழுகை வீணடிக்கப்படுவது மறுமை நாளுடைய அடையாளம் என்பதாகவும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். மவாரிதுல் லம்ஆன் என்ற கிதாபில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்துல்லா பின் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மறுமை நாளுடைய மிக முக்கியமான பல அடையாளங்களை தொடர்ந்து சொல்லிக் கொண்டு சென்றார்கள். அதிலே முதன் முதலாவதாக சொன்னது என்ன தெரியுமா? இன்ன மின் அஷ்ராத்தி ஸாஆ, மறுமை நாளுடைய அடையாளங்களில் நின்றும் உள்ளது தான் இதாஅத்த ஸலா, தொழுகை வீணடிக்கப்படும் என்று சொன்னார்கள். மக்கள் சரிவர தொழுகையை நிறைவேற்ற மாட்டார்கள், அதிலே பொடுப்போக்கு செய்வார்கள், ஃபர்ல் என்பதையே அவர்கள் மறந்து வாழ்வார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன்ல சூரா மரியம் அத்தியாயம் 19 வசனம் 59 கூறும் பொழுது, ஃபஹலஃப மின் பஅதிஹிம் ஹல்ஃபுன், அவர்களுக்கு பின்னால் ஒரு கூட்டத்தினர் வருவார்கள், அதாஉஸ் ஸலா, தொழுகையை வீணடிப்பார்கள் என்று அல்லாஹ் குர்ஆனிலே கூறுகிறான். ஆகவே கண்ணியமானவர்களே, இந்த தொழுகையை விடுவதென்பது மிகப்பெரிய பாவம் என்பதாக இமாம் தஹபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி தங்களுடைய அல் கபாயிர் பெரும் பாவங்கள் என்ற கிதாபிலே சேர்த்திருக்கிறார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன்ல சூரா முத்தஸிர் அத்தியாயம் 74 சகர் என்ற நரகத்தை பற்றி கூறி அதிலே போகக்கூடிய கூட்டத்தார்களை பற்றி கூறுகிறான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா படைத்திருக்கக்கூடிய நரகங்களில் பயங்கரமானது தான் இந்த சகர் என்று சொல்லப்படக்கூடிய நரகம். எந்த அளவுக்கு என்றால் இமாம் குர்துபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி பதிவு செய்கிறாங்க, ஒவ்வொரு நாளும் ஏனைய நரகங்கள் இந்த சக்கரை விட்டு அல்லாஹ்விடத்திலே பாதுகாப்பு தேடுகிறது. யா அல்லாஹ், சக்கரை விட்டு எங்களை பாதுகாத்து விடு என்று ஒவ்வொரு நாளும் 70 தடவை பாதுகாப்பு தேடுவதாக இமாம் குர்துபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி பதிவு செய்கிறாங்க. இந்த அளவுக்கு நரகங்களே சக்கரை விட்டு பாதுகாப்பு தேடுவதாக இருந்தால் எந்த அளவுக்கு பயங்கரமான நரகம் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். இந்த நரகத்துக்கு செல்லக்கூடிய கூட்டத்தாரில் ஒருத்தர் தான் கண்ணியமானவர்களே தொழுகையை விட்டவர். இந்த சூறாவுல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொர்க்கவாதிகளுக்கும் நரகவாதிகளுக்கும் நடக்கக்கூடிய ஒரு உரையாடலை பற்றி கூறுகிறான். 42வது வசனம், மா சலக்ககும் ஃபி சக்கர். அந்த சொர்க்கவாதிகள் சக்கருக்குள்ளால் நுழைந்த சில நரகவாதிகளை பார்த்து கேட்பார்கள், நீங்கள் இந்த சக்கர் என்ற நரகத்துக்குள்ளால் வந்ததற்கு என்ன காரணம்? வேறு நரகங்கள் இருக்கின்றனவே, எதற்காக நீங்கள் சக்கருக்குள்ளால் வந்தீர்கள் என்று கேட்ட நேரத்தில் அவர்கள் சொல்லக்கூடிய முதலாவது காரணம் என்ன தெரியுமா? அல்லாஹ் அடுத்த ஆயத்து 43வது வசனத்திலே கூறுகிறான், லம் நகு மினல் முஸல்லீன், நாங்கள் தொழக்கூடியவர்களாக இருக்கவில்லை, நாங்கள் தொழுகையை விட்டு உலகத்திலே வாழ்ந்தோம். இதன் காரணமாக இந்த நரகங்களே பயப்படக்கூடிய சக்கர் என்ற நரகத்திலே அல்லாஹ் நம்மை போட்டுவிட்டான் என்று அந்த நரகவாதிகள் கவலைப்படுவார்கள், கதறுவார்கள். கண்ணியமானவர்களே, திர்மிதியுடைய ரிவாயத் வருது, புரைதா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஃபமன் தரக்கஹா, யார் தொழுகையை விட்டு விடுவாரோ ஃபக்கது கஃபர, அவர் நிராகரித்து விட்டார், காஃபிராகி விட்டார் என்று சொன்னார்கள். திர்மிதியுடைய இன்னொரு ரிவாயத் வருது, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அவ்வலுமா யுஹாசபு பிஹில் அப்து யௌமல் கியாமா, மறுமையுடைய நாளிலே முதன் முதலாவதாக அடியான் விசாரிக்கப்படுவது அஸ்ஸலா, தொழுகையுடைய விடயத்தில் தான். தொழுகையை பற்றி தான் முதன் முதலாவதாக கியாமத்துடைய நாளிலே ஒரு அடியானிடத்திலே கேள்வி கேட்கப்படும். அந்த தொழுகை சீராகிவிட்டால் அவன் வெற்றி அடைந்து விடுவான், அந்த தொழுகை வீணாகிவிட்டால் அவன் கேவலமடைந்து விடுவான், நாசமடைந்து விட்டான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். முஸ்னத் அஹ்மதுடைய ரிவாயத் வருது, உம்மு ஐமன் ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கிறாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மன் தரக்க ஸலாத முத்தஅம்மிதன், யார் வேண்டுமென்றே தொழுகையை விட்டு விடுவாரோ ஃபகத் பரிஅத் மின்ஹு திம்மத்துல்லாஹ், அல்லாஹ்வுடைய பொறுப்பு இந்த அடியானை விட்டும் நீங்கிவிட்டது என்று சொன்னார்கள். இமாம் மாலிக் ரஹ்மஹுல்லாஹ் தங்களுடைய முஅத்தா என்ற கிதாபிலே பதிவு செய்கிறார்கள், உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கத்தியால் குத்தப்பட்டு சக்கராத்துடைய நிலையிலே இருக்கிறார்கள், மயக்கமுற்று இருக்கிறார்கள். இந்த சந்தர்ப்பத்தில் ஒரு சஹாபி உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய காதருகிலே சென்று அஸ்ஸலா அஸ்ஸலா, தொழுகை தொழுகை என்று சொன்னவுடன் அவர்களுக்கு கடும் கஷ்டம். கண்ணியமானவர்களே, மயக்கமுற்று இருக்கிறார்கள். ஆனால் எப்பொழுது அஸ்ஸலா என்ற வார்த்தை கேள்விப்பட்டதும் திடுக்கிட்டு விழித்தார்கள், மயக்கத்திலிருந்து எழுந்தார்கள். சொன்னார்கள், லா ஹவ்ல ஃபில் இஸ்லாமி லிமன் தரக்க ஸலா, யார் தொழுகையை விட்டுவிட்டாரோ அவருக்கு இஸ்லாத்திலே எந்த ஒரு பங்கும் கிடையாது என்று உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த நேரத்திலே தொழுகையுடைய மகத்துவத்தை விளங்கப்படுத்தினார்கள். முஸ்னத் அஹ்மதுடைய ஒரு ஆச்சரியமான ரிவாயத் வருது, அப்துல்லா பின் அம்ர் பின் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மன் ஹாஃபத அலைஹா, யார் இந்த தொழுகையை பேணி தொழுது வருகிறாரோ, கானத் லஹு நூரன் வ புர்ஹானன் வ நஜாத்தன் யௌமல் கியாமா, மறுமையுடைய நாளிலே இந்த அடியாருக்கு இந்த தொழுகை ஒளியுள்ளதாகவும் ஆதாரமாகவும் வெற்றி உள்ளதாகவும் மாறும். வமல்லம் யுஹாஃபிஸ் அலைஹா, யார் இந்த தொழுகையை பேணி தொழாமல் இருக்கிறாரோ இந்த தொழுகை மறுமையுடைய நாளிலே இந்த அடியாருக்கு ஒளியாகவும் இருக்காது, வெற்றியாகவும் இருக்காது, எந்த ஒரு ஆதாரமாகவும் இருக்காது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு சொன்னார்கள். வகான யௌமல் கியாமத்தி மஅ ஃபிர்அவுன வ காரூன வ ஹாமான வ உபை இப்னு கலஃப். மறுமையுடைய நாளிலே இந்த அடியான் ஃபிர்அவுனுடனும் காரூனுடனும் ஹாமானுடனும் உபை இப்னு கலஃபுடனும் இருப்பான் என்று நபி அவர்கள் சொன்னார்கள். இவர்கள் எல்லாம் கொடிய இறை நிராகரிப்பாளர்கள். இவர்கள் இந்த உலகத்திலே அல்லாஹ்வுக்கு மாற்றமாக வாழ்ந்து பெரும் தண்டனைக்குள்ளானவர்கள். இவர்களுடன் மறுமையுடைய நாளிலே இந்த தொழாத மனிதன் எழுப்பாட்டப்படுவான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அருமையானவர்களே, இந்த ஹதீஸுக்கு கீழால மார்க்க அறிஞர்கள் எழுதுகிறார்கள், ஏன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த 4 பேரை மட்டும் குறிப்பிட்டு சொன்னார்கள்? ஃபிரௌனை பற்றி சொன்னார்கள், காரூனை பற்றி சொன்னார்கள், ஹாமானை பற்றி சொன்னார்கள், உபை இப்னு கலஃபை பற்றி சொன்னார்கள். இந்த 4 பேரை நபி அவர்கள் குறிப்பிட்டதற்கு காரணம் என்ன தெரியுமா? ஃபிரௌனை நபி அவர்கள் சொன்னதற்கு காரணம், உலகத்திலே யார் ஆட்சி கொடுக்கப்பட்டு ஆட்சியின் காரணமாக தொழுகையை விடுகிறாரோ இவன் மறுமையுடைய நாளிலே ஃபிரௌனுடன் எழுப்பாட்டப்படுவான். இதே போல காரூனை சொல்ல காரணம், உலகத்திலே யாருக்கெல்லாம் அதிக செல்வத்தை கொடுத்து இந்த செல்வத்தின் காரணமாக தொழுகையை விட்டால் அவன் மறுமையுடைய நாளிலே காரூனுடன் எழுப்பாட்டப்படுவான். இதே போல மந்திரி பதவிகள் கிடைத்து யார் தொழுகையை விடுகிறாரோ இவர் ஹாமானுடன் மறுமையுடைய நாளிலே எழுப்பாட்டப்படுவார். இதே போல பிசினஸ், வியாபாரம் என்ற அடிப்படையில் அதை முன்வைத்து யார் தொழுகையை விடுகிறாரோ, பிசினஸின் காரணமாக வியாபாரத்தின் காரணமாக யார் தொழுகையை விடுகிறாரோ இவர் மறுமையுடைய நாளிலே உபை இப்னு கலஃபுடன் எழுப்பாட்டப்படுவார் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஃபிரௌனை எடுத்துக்கொண்டால் உலகத்திலே மிகப்பெரிய ஆட்சி அவனுக்கு கொடுக்கப்பட்டிருந்தது. காரூனை எடுத்துக்கொண்டால் இவனை போன்ற ஒரு பணக்காரன் இந்த உலகத்திலே வரவில்லை. அல்லாஹ்வே குர்ஆனிலே இவன் மிகப்பெரிய பணக்காரன் என்பதாக கூறுகிறான். ஹாமானை எடுத்துக்கொண்டால் அவனுக்கு மந்திரி பதவி இருந்தது. உபை இப்னு கலஃபை எடுத்துக்கொண்டால் மிகப்பெரிய வியாபாரியாக, பிசினஸ் மேனாக மக்காவிலே இருந்தவன். இப்படியாப்பட்ட கேட்டகரியிலே இருக்கக்கூடியவர்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த இடத்திலே உதாரணம் காட்டினார்கள். இதே போல ஆட்சி கொடுக்கப்பட்டு, மந்திரி பதவி கொடுக்கப்பட்டு, பணம் கொடுக்கப்பட்டு, வியாபாரத்திலே நுட்பங்கள் கொடுக்கப்பட்டு இதன் மூலமாக யார் தொழுகை விட்டாரோ அந்தந்த நபர் அந்தந்த நபருடன் மறுமையுடைய நாளிலே எழுப்பாட்டப்படுவார், இருப்பார் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இமாம் முன்சிர் ரஹிமஹுல்லாஹ் தங்களுடைய அத்-தர்கீப் வ தர்ஹீப் என்ற கிதாபுல பதிவு செய்றாங்க. அப்துல்லா பின் ஷகீக் ரஹிமஹுல்லாஹ் சொல்றாங்க, சஹாபாக்களுடைய காலத்துல யாராவது ஒரு மனிதர் ஏதாவது ஒரு அமலை விட்டால் அவர் நிராகரித்து விட்டார் என்று சஹாபாக்கள் கருத மாட்டார்கள் தொழுகையை தவிர. யாராவது ஒருத்தர் தொழுகையை விட்டு விட்டார் என்றால் இவர் நிராகரித்து விட்டார், இவர் காஃபிராகி விட்டார் என்று சஹாபாக்கள் எண்ணுவார்கள். அந்த அளவுக்கு பயங்கரமான ஒரு பாவம் தான் இந்த தொழுகையை விடுவது. இதே போல அத்-தர்கீப் வ தர்ஹீப்ல இன்னொரு ரிவாயத் பதியப்படுது. அப்துல்லா பின் மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, மல்லம் யுஸல்லி ஃபலா தீன லஹு, யார் தொழவில்லையோ, யார் தொழுகையை விட்டு விட்டாரோ அவருக்கு மார்க்கம் என்பதை கிடையாது என்று கூறுகிறார்கள். மஜ்முஉ ஜவாயித்ல இமாம் இப்னு ஹஜர் ஹைசமி ரஹிமஹுல்லாஹ் பதிவு செய்றாங்க. அப்துல்லா பின் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மன் தரக்க ஸலாத்தன் வாஹிதத்தன் முத்தஅம்மிதன், யார் வேண்டுமென்றே ஒரே ஒரு தொழுகையை விட்டு விட்டாரோ, லக்கியல்லாஹ வஹுவ அலைஹி கதுபான், இவரின் மீது அல்லாஹ் கோபம் கொண்ட நிலையில் அல்லாஹ்வை இந்த மனிதர் சந்திப்பான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இமாம் இப்னு ஹஸ்ம் ரஹிமஹுல்லாஹ் சொல்றாங்க, அல்லாஹ்வுக்கு இணை வைத்ததற்கு பிறகு இருக்கக்கூடிய பாவங்களிலே மிக பெரியது எது தெரியுமா? தொழுகையை அதனுடைய நேரத்தை விட்டு பிற்படுத்துவது. தொழுகையை விட்டவருக்குரிய தண்டனையுடைய விடயத்திலே மார்க்க அறிஞர்கள் என்ன கூறுகிறார்கள் தெரியுமா? இமாம் மாலிக், இமாம் ஷாஃபிஈ, இமாம் அஹ்மத் இப்னு ஹம்பல் ரஹிமஹுல்லா அவர்களிடத்திலே யுக்தலு தர்பம் பிஸ்ஸைஃப், வாளால் இவருடைய கழுத்து வெட்டப்பட வேண்டும், அதாவது இவர் கொல்லப்பட வேண்டும் என்று கூறுகிறார்கள். இதே போல இமாம் அஹ்மத் இப்னு ஹம்பல், இமாம் இஸ்ஹாக் பின் ராஹூயா, இமாம் இப்ராஹிம் அன்-நஹஈ, இமாம் அப்துல்லா பின் முபாரக், இமாம் அய்யூப் சக்தியானி ரஹிமஹுமுல்லா இவர்களிடத்திலே யார் தொழுகையை எந்த ஒரு காரணமும் இல்லாமல் விடுகிறாரோ இவர் நிராகரித்து விட்டார், காஃபிராகி விட்டார் என்று கூறுகிறார்கள். சில மார்க்க அறிஞர்களிடத்திலே இவருடைய கழுத்து வெட்டப்பட்டாலும் இவரை முஸ்லிம் மையவாடியிலே அடக்கம் செய்யக்கூடாது என்பதாகவும் கூறுகிறார்கள். யார் தொழுகையை விட்டாரோ அவர் பெரும் பாவி. பல எச்சரிக்கைகள் ஹதீஸிலே சொல்லப்பட்டிருக்கிறது. ஏராளமான ரிவாயத்துகள் வந்திருக்கின்றன. சில ரிவாயத்துகளை மட்டும்தான் உங்களுக்கு நான் சொல்லியிருக்கிறேன். இன்னும் அதிகமான ரிவாயத்துகள் வந்திருக்கின்றன. இவைகளை சொல்வதற்கு காரணம் நாங்கள் எங்களுடைய தொழுகையை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான். ஆகவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எம்முடைய தொழுகையை சீராக்கி அவனுடைய நெருக்கத்தை பெற்று அந்த முஃமினூன்களுடைய கூட்டத்திலே அல்லாஹ் நம்மை சேர்த்து உயர்ந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை அடையக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வானாக. ஜஸாக்குமுல்லாஹு ஹைர். வாஹிரு தஅவாயா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.